நம்ம Maran veera சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கண்மணி காலில் விழுந்துட்டு நம்ம மாறன் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து கண்மணியை வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து சேர்த்துக்கிறாங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்மணியை வந்துட்டு மாறன் வந்து கூப்பிட்டு கூப்பிடுறாங்க. வாங்க நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன தான் அந்த வீட்டிலேருந்து அனுப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் யார் என்னை ஏற்றுக்க போகிறா, நான் அந்த வீட்டுக்கு வந்து என்ன பிரயோஜனம், நான் வரல மாறன், நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க. அண்ணி உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களை யாரும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்த முடியாது, நான் இருக்கேன் உங்களுக்கு சரியா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஃபஸ்ட்டு கிளம்பி என் கூட வாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு சரி சரி இதுக்கு மேலே விட்டாலும் நம்மளுக்கு வந்து வேறு வாய்ப்பே கிடைக்காது, அப்புறம் மாறனும் போயிட்டான், நாம் அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியாது, போயிட்டு மாறனை வந்து பழி வாங்க முடியாது அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம கண்மணி வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க. சரி சரி வாங்க போ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு வர்றதுக்காக ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்து கண்மணியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு போய் அத்தை இங்கே வாங்க, நான் வந்து கண்மணி அண்ணியை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, டேய் என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, எதுக்குடா அவளை இங்கே கூட்டு வந்த, நான் அவளை வெளியில் அனுப்பியும் நீ வந்து அவளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் தான் அப்போவே சொன்னனே மாறன், கண்டிப்பாக வந்துட்டு வள்ளியம்மா வந்து என்னை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு, நீங்கள் தான் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை, இப்போ என்னை கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துறீங்களா, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க. அண்ணி கொஞ்சம் நேரம் புரிஞ்சுங்க, எதுக்காக வந்து அவசரப்பட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அத்தை எப்படி இருந்தாலும் ஒத்துக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணிக்காக வந்து மாறன் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. என்னடா மாறா பண்ணிகிட்டு இருக்க, அவளை ஃபஸ்ட்டு வெளியில் அனுப்பு, அவள் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா தெரியுமா, உன் கூட இருந்துக்கிட்டு நம்ம கூட இருந்துக்கிட்டு உன்னையே வந்துட்டு அவள் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு திட்டம் போட்டிருக்கா, அப்படி இருக்கிறப்ப அவளை எப்படி இந்த வீட்டுக்குள்ளே சேர்க்கறது, உன்னை வந்துட்டு எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து போராடிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு உன்னை வந்து அவள் வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து நம்ம வள்ளி வந்துட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மாறன் வந்துட்டு, அத்தை இப்போ நடந்து முடிஞ்ச விஷயத்தெல்லாம் எதுக்கு பற்றி பேசிகிட்டு இருக்க, அதோட விடு, இப்போ என்ன அண்ணி மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து கேட்டுட்ருக்காரு. இதை கேட்டதும் நம்ம வள்ளி சொல்கிறாங்க, என்னடா கேட்குற, அவள் மேலே என்ன தப்பு இருக்கா, எல்லா தப்பு பண்ணதுமே அவள் தானே, உன்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்தது அவள் தான், உனக்கு வக்கீல் எந்த வக்கீலுமே கிடைக்க விடாமல் பண்ணது எல்லாமே அவள் தான், அப்படி இருக்கிறப்ப அவள் என்ன தப்பு பண்ணான்னு எப்படி நீ வந்து என்னை பார்த்து அந்த வார்த்தையை கேட்கலாம், அந்த குடும்பத்துக்காக தானே நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மாறன் வந்துட்டு சொல்கிறாரு, இல்லத்த நீ ஏன் நினச்சி பாரு, அண்ணி இடத்துல நீ இருந்திருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இது இதை கேட்டதும் வள்ளி சொல்கிறாங்க, சேச்சா இவளோட இடத்துல எப்படி இருந்தானா இப்படிப்பட்ட கேவலமான புத்தியை வந்து நான் வந்து பண்ண மாட்டேன், இவளை இவளை மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் வந்து யாருமே இருக்க முடியாது அப்படின்ட்டு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை சொல்கிற விஷயத்த கேளு, இப்போ வந்து நான் அண்ணி இடத்துல நீயே இருந்துக்கோ, நம்ம அப்பா வந்துட்டு இது மாதிரி இது பண்ணிட்டாங்க, அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நீ வந்துட்டு அப்பாவுக்காக யோசிப்பியா யோசிக்க மாட்டியா? இல்லை பரவாயில்ல போயிட்டு போகுது, சரி இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியும் ஏற்றுக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம வள்ளி வந்து சைலண்ட்டாக அமைதியாக இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. சொல்லுத்த சொல்லு, அப்பாவுக்கே இது மாதிரி ஒன்று ஆயிடுது, அப்படி இருக்கிறப்ப நீ வந்து இதை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவியா? முடியாது, உன்னால் முடியாது, யாராலையுமே முடியாது, நான் வந்து பழியெல்லாம் வாங்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வந்துட்டு அவங்க கூட நல்லா பழகிக்கிட்டே வந்து அவங்கள வந்து பழி வாங்கணும்னு நான் வந்து நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அத்தை அண்ணி இடத்துல இருந்தாலும் நீயும் இதே தப்பை தான் பண்ணியிருப்ப, சரியா? தேவையில்லாமல் வந்துட்டு நீ யோசிக்காத, நம்ம சைடு இருந்து நீ யோசிச்சு பாரு, எங்களெல்லாம் அப்படியே விட்டுருவியா என்ன? எங்களுக்காக நீ வந்து கஷ்டப்பட மாட்ட, எங்களை யாராவது எது சொல்லிட்டாலுமே நீ அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகிற ஆள். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு எங்களுக்கு எதுவும் ஒன்று ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நீ விட்டுருவியா? அதே மாதிரி தானே கண்மணி அன்றைக்கும் இருக்கும். அவங்க அண்ணனை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணது நானாக இருந்தாலும் அது தெரியாமல் பண்ணாலும் அவங்க மனசில் என் மேலே கோவம் இருக்க தான் செய்யும், அது வந்துட்டு இல்லாமல் போகாது. அதனால தான் அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க. அவங்க இடத்துல இருந்து நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து கண்மணிக்கு ஆதரவாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் கண்மணிக்கு வந்துட்டு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ச்சே வந்துட்டு என்ன மாறன் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கானே, சரி சரி எதுவாக இருந்தானே நம்மளை எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட திட்டத்தை நம்ம போடலாம் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து ஒரு வஞ்சத்தோடைய வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இப்போ என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் இப்போ ஒன்றும் சொல்ல வரல, அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ எப்படா இருக்க சொல்லலாம், அதெல்லாம் நீ இருக்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை புரிஞ்சுக்கத்த, கண்மணி அண்ணி இடத்துல இருந்து நீ நல்லா யோசிச்சு பாரு, புரிஞ்சுக்க, அவங்க இனிமேல் இதுபோலாம் பண்ண மாட்டாங்க. சரி நான் உங்கள் அண்ணனை கொண்டது தப்பு தான் அண்ணி, நான் வந்துட்டு தெரியாமல் தான் ஆக்சிடென்ட் பண்ணேன், நான் வந்து பிளான் பண்ணியெல்லாம் பண்ணவே இல்லை, அதனால் உங்கள் காலில் விழுந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட காலில் வந்துட்டு விழுக போகிறார் நம்ம மாறன். இதை பார்த்ததும் வள்ளிக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. டேய் மாறா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு அவளோட காலில் போய் விழுந்துட்டு இருக்க, அவள் என்ன இவ்வளோ கேவலமான ஜென்மம், எவ்வளோ கேவலமான வேலையை பார்த்துருக்கா, அப்படி இருக்கிறப்ப அவளோட காலில் போய் நீ விழுந்துட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளி வந்துட்டு மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் மாறன் வந்துட்டு, அத்தை நான் செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவ்வளோதான், நீ வந்துட்டு இதில் வந்து டென்ஷன் ஆகாத சரியா, நீ வந்து ஃப்ரீயாக விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நம்ம மாறனும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளிக்கு வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியல. இப்படி பண்ண ஒருத்தி காலில் போய் இவன் வந்து மாறன் வந்து விழுகிறதா, ச்சே எனக்கே இவ்வளோ நினச்சா அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப வந்து யோசிச்சு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது நம்ம வள்ளி. சரி ஓகேடா மாறா, நீ இவளை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்ட, எனக்கு அதில் விருப்பம் இல்லை, அதோட உன்னோட அப்பா எப்படி இதை ஏற்றுக்குவார், அண்ணன் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டார், இவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாரு, அப்படி இருக்கிறப்ப இவளே இந்த தப்பை பண்ணிட்டா அப்படிங்கிறப்ப வந்துட்டு கண்டிப்பாக வந்து அண்ணன் வந்து இவளை ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து அப்பாவை வந்து ஏற்றுக்க வைக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ வந்து யோசிக்காத, ஒரு தடவை தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மறு தடவையெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க திருந்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து எல்லாத்தையும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அவரால் எந்த பதிலுமே சொல்ல முடியலை. அச்சா என்ன இப்படி நடக்குது இந்த குடும்பத்தில், நம்ம இந்த எவ்வளோ நல்லவன் நினச்சோம் இந்த கண்மணியை, ஆனால் நமக்கே வந்துட்டு இவ்வளோ ஒரு பிளானை பண்ணியிருக்கா, நம்ம வீராவை விட அவ மேலே தானே அதிக நம்பிக்கை வச்சுருந்தோம், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவளே வந்து அந்த நம்பிக்கையை வந்து உடச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கண்மணி யோசிக்கிறாங்க, இதுக்கு மேலே நம்ம விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம அந்த வீட்டை விட்டு போயே தீரணும் போல். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்துட்டு மாமா கிட்டே போய் மன்னிப்பு கேட்டுற வேண்டியதான். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் நம்மளை சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் கண்மணி வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, நம்ம ராமச்சந்திரன் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. போயிட்டு அவரோட காலில், மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இனி நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், இனிமேல் இது மாதிரி தப்பு எதையுமே பண்ண மாட்டேன், இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க மாமா, எல்லாமே வந்து கோவத்தில் தான் அப்படி பண்ணிட்டேன், எங்கள் அண்ணன் வந்து செத்தது வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அந்த கோவத்தில் அதுக்கு காரணம் மாறன் தானே அப்படின்னு சொல்கிற ஒரே காரணத்தினால தான் நான் அப்படி பண்ணேன், மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் கிடையாது மாமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனோட காலில் வந்து கண்மணி வந்து விழுகிறாங்க. இதை பார்த்ததும் ராமச்சந்திரன் வந்து கொஞ்சம் வந்து பாவப்படுறாரு. அதுக்கப்புறம் சரிம்மா எழுந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து எழுந்திரிக்க சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மன்னிச்சிருங்க மாமா, இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்துட்டு ரொம்ப பாவமாக வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, சரிம்மா உனக்கே தெரியும் நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நம்ம வீட்டுக்கு வர மருமகளுக நம்ம வீட்டை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு தானே நான் நினச்சேன், வீரா விட அதிகமாக உன்னோட மேலே தானே நான் அதிக நம்பிக்கையும் அதிக அதிக பாசமும் வச்சுருந்தேன். ஆனால் அப்படி இருக்கிறப்ப நீ தான் இந்த வீட்டு மூத்த மருமக, ஆனால் நீயே வந்துட்டு இந்த மாதிரி வேலையை வந்து பார்த்துருக்க, இது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சாரி மாமா என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் இந்த தப்பை பண்ணவே மாட்டேன், என்னோடய வாழ்க்கையில் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்துட்டு ரொம்ப சவுண்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, சரிம்மா இந்த விஷயத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நீ என்னோட மருமக, அதனால் வந்துட்டு நீ ஏன் வந்து மன்னிப்பு கேட்குற அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த ஒரு ட ஒரு வாட்டி உனக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்துட்டு நீ இனி வந்து எந்த தப்புமே பண்ணக்கூடாது, இதான் உனக்கு முதலும் கடைசியுமா இருக்கும், சரியா, நீ வந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாது, அப்படி இதுக்கு மீறி ஏதாவது ஒரு தப்பு பண்ண அப்படின்னு நான் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நானே உன்னோட கழுத்தை பிடிச்சி இந்த வீட்டை விட்டு வெளில தள்ளுவேன், அதுக்கப்புறம் யாரும் என்னை தடுக்க முடியாது, சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு. நான் தப்பு பண்ணேன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க மாமா, ஆனால் நான் இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரி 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 கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து போயிடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போயிடுறாங்க. வள்ளிக்கு வந்துட்டு கோவமே போகலை. தனியாக போயிட்டு வள்ளி வந்து ரூமில் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே என்னது இது, நம்ம மாறன் வந்து எல்லாருக்குமே வந்து யோசிக்கிறவன், எல்லாரை பற்றியுமே யோசிக்கிறவன், அவன் வந்து காலில் விழுந்து வரையும் மன்னிப்பு கேட்க வச்சுட்டாளே, இவ எப்படிப்பட்ட கேவலமான ஒருத்தி, இவளோட புருஷன் தப்பு பண்ணதுக்கு நம்ம மாறன் பழி ஏற்றுக்கிட்டு அவன் எல்லாமே வந்து ஏற்றுட்ருக்கான். ஆனால் அப்படி இருந்தும் வந்துட்டு நம்ம மாறனை வந்து பழி வாங்குறதுக்காக இவ வந்துட்டு ஆவேசத்தோடு வந்து இருக்காளே, என்ன ஜென்மமோ தெரியலை, இவ எப்போ திருந்த போகிறாளோ என்னமோ தெரியல, ஆனால் இவ மேலே உள்ள ஒரு இது மட்டும் என்னை விட்டு போகவே போகாது, என்றைக்குமே இவ வந்து தப்பு பண்ணவ தான் அப்படிங்கிறத நான் வந்து நினச்சிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு வந்து வள்ளி வந்துட்டு ரொம்ப வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாறன் கிட்ட வந்து வீரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னடா மாறா, நீ சடனாக போயிட்டு கண்மணியோட காலில் போய் விழுந்துட்ட, நீ அப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மாறன் வந்துட்டு சரி விடு வீரா, அவங்களுக்கு தெரிய அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் வந்து தெரியாமல் தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணேன், ஆனால் அவங்க என்ன நினச்சிட்ருக்காங்க, நான் வந்து பிளான் பண்ணி வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு, உங்கள் அண்ணன் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்காங்க, அந்த கோவத்தை அவங்களுக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல, அதனால் அதுக்கு காரணம் யார், நான் தானே, அதுக்காக தான் வந்துட்டு என்னை வந்து அவங்க பழி வாங்கணும்னு நினச்சிருக்காங்க, மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் கிடையாது, நீ வந்து என்னோடய புருஷன் அப்படின்றதுனால நீ வந்து என்னை வந்து விட்டு கொடுக்க மாட்ட, ஆனால் அவங்க அப்படி கிடையாதுல்ல, அதனால தான் என்னை வந்து பழி வாங்கணும், என்னை வந்து அவங்க வந்து வேற ஒருத்தனாக தான் பார்க்குறாங்க, அதனால தான் அவங்க என்னை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஓகே தாண்டா மாறா, இருந்தும் நீ வந்து அவளோட காலில் போய் விழுந்தது எனக்கு பெரிய தப்பாக தான் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ பிரச்சனையை இது பண்ணோம், ஆனால் அவள் வந்து எதுக்குமே விட்டு கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு வீரா, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட வயசில் மூத்தவங்க, அதனால் அவங்களோட அதுவும் என்னோட அண்ணி முறை வேறு அவங்க, அதனால் அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் நான் நினச்சிட்டு போயிட்டுருக்கேன், எனக்கு இது வந்து பெரிய விஷயமாவே தெரியல, நீ எதுக்கு இதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிற, அதோட விடு, போனது போகட்டும் அப்படின்னு வந்துட்டு நம்ம மாறனை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தும் வந்துட்டு வீராவுக்கு வந்து மனசு வந்து ஏற்றுக்க முடியல. அவங்க வந்துட்டு யோசிச்சுட்டு தான் இருக்காங்க, ச்சே இப்படி வந்து பண்ணிட்டாலே, இது எல்லாத்துக்கும் அந்த கண்மணி தான் காரணம், மாறனே அவளோட காலில் விழுக வச்சுட்டாலே, இனிமேல் என்கிட்ட எப்படியெல்லாம் வந்து சவால் விட போகிறாளோ தெரியல, ரொம்ப வந்து சீன் போட்டுக்கிட்டு இருப்பாளே அப்படின்ட்டு வந்து நம்ம வீரா வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜி வந்துட்டு யோசிக்கிறாங்க, எப்படியாவது வந்துட்டு இந்த குடும்பத்தை பிரிச்சிடலாம் அப்படின்ட்டு நாம ஒரு திட்டம் போட்டால் இது வந்துட்டு வேற மாதிரி வந்து போயிடுதே, போகிற போக்கு பார்த்தா எல்லாருமே ராசி ஆயிடுவாங்க போலயே, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதே, நாம் இந்த குடும்பத்துக்கு வந்ததே இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுக்கு தான். ஏன்னா நம்ம குடும்பத்தை வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தினா இந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது, நான் இருக்கவும் விட மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நான் வந்து காப்பாற்றியே தீருவேன், கண்டிப்பாக இந்த குடும்பத்தை வந்து நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்ட்டு வந்து நம்ம விஜய் வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனையை நானே உருவாக்குறேன், நானே பிரச்சனையை உருவாக்கி இவங்க குடும்பத்தை வந்து எப்படி அல்லோல் பட வைக்க போகிறேன்னு பாருங்க அப்படின்ட்டு வந்து நம்ம விஜய் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. எங்கள் அம்மா கிட்ட போட்ட சவாலை வந்துட்டு நான் ஜெயிச்சே ஆகணும், இவங்க குடும்பத்தை வந்து நான் பழி வாங்கியே தீரணும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப பயங்கரமாக தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம கண்மணியை அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கண்மணியை காமிச்சிட்ருக்காங்க. அவங்க வந்துட்டு மனசில் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா மாறன் வந்துட்டு ஆல்ரெடி வந்து மாறனை வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறப்ப மாறனே வந்து தன்னோட காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்குறது வந்து நம்ம கண்மணிக்கு பயங்கர சந்தோஷத்தை தான் கொடுக்குது. அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்காங்க, அடியே வீரா என்கிட்டயா நீ சவால் விட்ட, எத்தனை வாட்டி என்கிட்ட சவால் விட்டுருப்ப, என்னையும் என் புருஷனையும் எதுவும் பண்ண முடியாது எதுவும் பண்ண முடியாதுன்னு, இப்போ பார்த்தியா உன்னோட புருஷன் என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான், அந்த அளவுக்கு இருக்குது பார்த்தியா இல்லையா அப்படின்ட்டு வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க.
வீராவை பார்த்ததும் இதை சொல்லி தான் அவளை வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்து பயங்கரமாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கண்மணி வந்து யோசிச்சுட்ருக்காங்க, இப்படியெல்லாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் நான் உன்னை மன்னிச்சு விட்டுரும் அப்படின்னு நினைக்காத மாறா, அது கனவுல கூட நடக்காது. நான் வந்து உன்கிட்ட வந்து நான் வந்து இறக்கப்படுற மாதிரி நடித்தது எல்லாத்துக்குமே காரணம், மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டது எல்லாத்துக்குமே காரணம் இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு தான். இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் தானே உன்னை பழி வாங்க முடியும். அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த அளவுக்கு நடித்தேன். கண்டிப்பாக சொல்கிறேன், உன்னை நான் பழி வாங்கியே தீருவேன், உன்னை நான் ஜெயிலுக்கு அனுப்பியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர திட்டம் போடுறாங்க நம்ம கண்மணி. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மணி வந்து யோசிச்சுட்ருக்காங்க, எப்படியாவது வந்துட்டு ஒரு புது திட்டத்தை போட்டு அதை அதில் வந்து நாம் சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் இந்த குடும்பத்துக்கு தெரியக்கூடாது. ஏன்னா ஒரு தடவை தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம மேலே வந்து ஆல்ரெடி பயங்கர கோவத்தில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ அந்த டைமில் நாம் தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு வந்துட்டு யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம மேலே வந்து நம்ம வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவனும் வந்துட்டு நம்மளை வந்து நம்ப மாட்டார். இப்போவே ராகவனுக்கு என் மேலே உள்ள நம்பிக்கை பாதி போயிருக்கும். இன்னும் வந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இனி பண்ணுற தப்பை வந்து ஒரு காலமும் வந்து நான் வந்து மாட்டக்கூடாது, யாருக்கும் தெரியாமல் பயங்கர பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்ட்டு வந்து கண்மணி வந்து மிகப்பெரிய திட்டத்தை தான் வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு இந்த மாறனை வந்து மறுபடியும் எப்படி வந்துட்டு அவனை பழி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. எப்படியாச்சும் உன்னை பழி வாங்கி உன்னை உள்ளே தள்ளிட்டு உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து நான் போட்டி போட்டு சவால் விட்டு பேசுகிறேன், அப்போ சொல்லு நான் யாருன்னு அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவங்க மாறனை வந்து திட்டம் போடுறாங்க நிறையா, அவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து யோசிச்சுட்ருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இன்னும் ரெண்டே நாளில் உனக்கு வந்துட்டு பெரிய விஷயமா உனக்கு ஒன்று பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து எவ்வளோ கஷ்டப்பட போகிறேன்னு பாரு, அதுக்கப்புறம் தான் உனக்கு தெரியும் ஏன்டா இவகிட்ட வச்சுக்கிட்டோம், எதுக்கு அன்றைக்கி ஆக்சிடென்ட் பண்ணோம் அப்படின்னு நீ வாழ்நாள் ஃபுல்லாக வந்து யோசிச்சு யோசிச்சு இதை நினச்சே நீ வந்து சாகணும் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்துட்டு பயங்கரமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க.